ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் குறும்பர் இன மக்களின் குல தெய்வமான காளைக்கு இருபதாவது ஆண்டு பிறந்த நாள் கொண்டாட்டம். அலங்கரிக்கப்பட்ட எருதுக்கு சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தில் குறும்பர் இன குல தெய்வமான பசவேஸ்வர சுவாமி என்று அழைக்கப்படும் காளை மாடு ஆகும். அதன்படி இவர்கள் அவ்வப்பொழுது நடைபெறும் வழிபாட்டுக்கு வளர்த்து வரும் காளை மாட்டிற்கு இன்று இருபதாவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக வெகு விமர்சையாக பூஜைகள் வழிபாடுகளும் நடைபெற்றன. இருபது ஆண்டுகளாக இவர்கள் வளர்த்து வரும் இந்த தெய்வீக காளை மாட்டிற்கு கொம்புகளுக்கு வண்ணம் பூசி அலங்காரங்கள் செய்து அதற்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். ஸ்ரீ காரியால லிங்கேஸ்வர சுவாமி என்ற பெயர் கொண்ட இந்த காளைக்கு இருபது கிலோ எடை கொண்ட கேக்கு வெட்டி பிறந்த நாளை வினோதமாக கொண்டாடினார்கள். வழக்கமாக குறும்பர் இன மக்கள் கொண்டாடி வரும் நேர்த்திக்கடன் செலுத்தும் தலையில் தேங்காய் உடைக்கும் நிகழ்ச்சிக்கு இந்த காளை மாட்டை அழைத்து வந்து அதன் தலையில் முதலில் தேங்காய் உடைத்த பின்னரே பக்தர்கள் மற்றும் மக்கள் அவர்கள் தலையில் தேங்காய்களை உடைப்பார்கள். இதன் வாயிலாக அவர்கள் தொட்டம்மா செக்கம்மா உள்ளிட்ட பல்வேறு கிராம தேவதை தெய்வங்களுக்கு அவர்கள் நேர்த்தி கடன் செலுத்தி வ- வழிபடுவார்கள். இந்த நிலையில் இருபதாவது வயதை கொண்டாடும் காளை மாட்டை மேலத்தாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்து வந்து அதற்கு சீர் செய்து வழிபட்டனர். இதனையடுத்து அனைவருக்கும் அன்னதானம் செய்து பிரசாதங்கள் வழங்கினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.